அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல்பக்கரால 111, 112 மற்றும் 113. யூதர்கள் கிறிஸ்தவர்களை தவிர வேறு யாரும் சோனபதியில் நுழையவே மாட்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களின் வீண் ஆசையாகும். நீங்கள் உண்மையுடையவராக இருந்தால் உங்களுடைய சான்றை சமர்ப்பியுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அப்படி அல்ல, எவன் ஒருவன் தன்னை அல்லாஹுக்கே முழுமையாக அர்ப்பணம் செய்து இன்னும் நற்கர்மங்களை செய்கிறானோ அவனுடைய நற்கூலி அவனுடைய இறைவனிடம் உண்டு. இத்தகையோருக்கு அச்சமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். யூதர்கள் கூறுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் எந்த நல்வழியிலும் இல்லை என்று. கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள், யூதர்கள் எந்த நல்வழியிலும் இல்லை என்று. ஆனால் இவர்கள் தங்களுக்குரிய வேதத்தை ஓதிக்கொண்டே இப்படி கூறுகிறார்கள். இவர்கள் கூறும் சொற்களைப் போலவே ஒன்றும் அறியாதவர்களும் கூறுகிறார்கள். இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் இவர்கள் தர்க்கித்து மாறுபட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் தீர்ப்பளிப்பான். இந்த வசனம் இறங்க காரணமாக இருந்ததாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முறை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நஜ்ரான் தேசத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் சிலர் வந்திருந்தனர். அப்போது யூத மத அறிஞர்கள் அந்த கிறிஸ்தவர்களிடம் வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் அவ்விருவரும் சண்டையிட்டு கொண்டனர். யூதரான ரஃபீஉ பின் ஹுரைமலா என்பவர், கிறிஸ்தவர்களே நீங்கள் எதிலும் இல்லை என்று கூறியதுடன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஞ்சில் வேதத்தையும் மறுத்தார். உடனே நஜ்ரானை சேர்ந்த கிறிஸ்தவர்களில் ஒருவர் யூதர்களை நோக்கி, நீங்கள் தான் எதிலும் இல்லை என்று கூறினார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நபித்துவத்தையும் தௌராத் வேதத்தையும் நிராகரித்தார். இவ்வாறு அவர்கள் கூறியது தொடர்பாகவே இந்த வசனம் இறங்கியதாக முகமது பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவித்ததாக முகமது பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொண்டு, நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டீங்க, நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டீங்கன்னு ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டு ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்திட்டு இருக்காங்க. அது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அது போக நரகம் தங்களை குறிப்பிட்ட நாள் தான் தீண்டும் அப்படின்னும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு வாக்குறுதியை அல்லாஹ் கிட்ட அவங்க வாங்கினாங்களா அப்படின்னு அல்லாஹ் அவங்களையே கேட்குறதா அல்பக்கரால 80வது வசனம் தெளிவுபடுத்துது. அதே போலவே கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்கிறாங்க. அதுக்கும் எந்த விதமான சாட்சியும் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். அடுத்ததா, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய சான்றை கொண்டு வாருங்கள் அப்படின்னு நபி கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கேட்க சொல்கிறான் அல்லாஹ். 112வது வசனத்தில் தமது முகத்தை அல்லாஹுக்கு பணிய வைத்து நல்லறங்கள் புரிவோருக்கு அவருடைய இறைவனிடம் நற்பலன் உண்டு அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இணை துணையற்ற ஏக இறைவனான அல்லாஹுக்காக மட்டும் யார் தூய்மையுடன் நற்செயல் புரிகிறார்களோ அவருக்கே அவருடைய இறைவனிடம் நற்பலன் உண்டு அப்படிங்கிறதையும் இங்கே தெளிவாக அல்லாஹ் விளக்கப்படுத்துகிறான்.
இதே அர்த்தம் கொண்ட இன்னொரு வசனம் 3வது அத்தியாயம் 20வது வசனமாக பதியப்பட்டிருக்கு. நபியே, உம்முடன் அவர்கள் விதண்டாவாதம் செய்தால் என் முகத்தை அல்லாஹுவுக்கு பணிய வைத்து விட்டேன், என்னை பின்பற்றியவர்களும் அவ்வாறே செய்தார்கள் என்று கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்த வசனத்துக்கு சயீது பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமது முகத்தை, அதாவது மார்க்க நம்பிக்கையை அல்லாஹுவுக்கு பணிய வைத்து, அதாவது ஒருமுகப்படுத்தி நல்லறங்கள் புரியக்கூடியவருக்கே, அதாவது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடப்பவருக்கே நற்பலன் உண்டு அப்படின்னு விளக்கப்படுத்துகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நற்செயல் ஏற்கத்தகுந்ததாக அமைவதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்குது. ஒன்று, அந்த செயல் அல்லாஹ்வுக்காக மட்டுமே தூய்மையான எண்ணத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, மார்க்கத்திற்கு ஒத்த சரியான செயலாக அது இருக்க வேண்டும். ஒரு செயல் அல்லாஹ்வுக்காக மட்டுமே தூய்மையாக மேற்கொள்ளப்பட்டு இருந்தாலும் சரியான செயலாக இல்லையாயின் அது ஏற்கப்படுவதில்லை. அதன் காரணமாக தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமது மார்க்க நடைமுறையில் இல்லாத ஒரு செயலை மார்க்கத்தின் பெயரால் ஒருவர் செய்தால் அது நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க சஹீஹ் முஸ்லீமில் முஸ்னத் அஹ்மதுல பதியப்பட்டிருக்கு. ஆகையால யூத கிறிஸ்துவ குருமார்களும் அவர்களை போன்றோரும் இறைவனுக்காக என்ற தூய எண்ணத்தோடு ஒரு நற்செயலை புரிந்தாலும் கூட அது இறைத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்கள் காட்டிய வழியில் செய்யப்படாதவரை இறைவனால் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இப்படியாப்பட்டவங்களை குறித்து தான் அல்லாஹ் 25வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அவர்கள் செய்த செயல்களை கவனித்து அவற்றை நாம் தூற்றப்பட்ட புழுதியாக ஆக்குவோம் அப்படின்னு சொல்கிறான். அதே போல் 24வது அத்தியாயம் 39வது வசனத்தில் இறை மறுப்பாளர்களின் செயல்கள் பாலைவனத்தில் தென்படும் காணலை போன்றவை ஆகும். தாகம் உள்ளவன் அதை நீர் என்றே எண்ணுவான், முடிவில் அதன் அருகில் சென்றால் அங்கு அவன் எதையும் காண்பதில்லை. அதே போல் 88வது அத்தியாயம் 2வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும், அந்நாளில் சில முகங்கள் தாழ்ந்திருக்கும், அவை இம்மையில் கடுமையாக உழைத்து களைப்படைந்திருக்கும், அவை சுட்டரிக்கும் நரகத்தில் நுழையும், கொதிக்கும் நீரூற்றிலிருந்து அவற்றுக்கு நீர் புகட்டப்படும் அப்படின்னு. அதுபோலதான் ஒரு செயல் வெளித்தோற்றத்தில் மார்க்கத்திற்கு ஒத்ததாக இருந்து அல்லாஹுக்கென தூய்மையான எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படாவிட்டாலும் அது நிராகரிக்கப்படவே செய்யும். முகஸ்துதிக்காக செயல்படுவோர், நயவஞ்சகர்கள் ஆகியோருடைய நிலைமை இதுதான். நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் 4வது அத்தியாயம் 142வது வசனத்தில், நயவஞ்சகர்கள் அல்லாஹுவை ஏமாற்ற நினைக்கின்றனர், ஆனால் அவன்தான் அவர்களை ஏமாற்றப் போகிறான். அவர்கள் தொழுகைக்காக நின்றால் சோம்பேறிகளாகவே நிற்கிறார்கள், மக்களுக்கு விளம்பரப்படுத்துவதற்காகவே தொழுகிறார்கள். அவர்கள் அல்லாஹுவை குறைவாகவே அன்றி நினைவு கூறுவதில்லை அப்படின்னு.
மேலும் 107வது அத்தியாயம் 4-9 வரைக்கும் தமது தொழுகையில் கவனமின்றி தொழுவோருக்கு கேடுதான். அவர்கள் விளம்பரப்படுத்துவதற்காகவே தொழுகிறார்கள். அற்பமானதை கூட பிறருக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். மேலும் 18வது அத்தியாயம் 110வது வசனம், தம் இறைவனின் சந்திப்பை எதிர்பார்ப்பவர்கள் நற்செயலை செய்யட்டும், தாம் செய்யும் இறை வழிபாட்டில் யாரையும் அவர் இணை ஆக்காத இருக்கட்டும் அப்படின்னு. அதனால தான் தமது முகத்தை அல்லாஹுக்கு பணிய வைத்து நல்லறங்கள் புரிவோருக்கே அவருடைய இறைவனிடம் நற்பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறான். அப்படியாப்பட்டவங்களுடைய எதிர்காலம் பற்றி அவங்களுக்கு எந்த விதமான அச்சமும் பயமும் இருக்காது. கடந்த காலம் குறித்தும் அவங்க துயரமும் அடைய மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததா 113வது வசனம், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஒருவரைக்கொருவர் நீங்கள் நேர்வழியில் இல்லை, நீங்கள் நேர்வழியில் இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். இத்தனைக்கும் இந்த இரு பிரிவினரும் வேதத்தை படித்துக் கொண்டிருந்தவர்கள் தான். அதாவது யூதர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தௌராத் அப்படிங்கிற வேதத்தையும், கிறிஸ்தவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூலமாக இஞ்சில் அப்படிங்கிற வேதத்தையும் அல்லாஹ் வெளிப்படுத்தியிருந்தான். அப்படி இருந்தும் அவங்க ஒருவருக்கொருவரை குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களில் ஒவ்வொருவரும் தாம் யாரை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் உண்மையாளர்கள் தான் என்பதை அவங்கவுங்க வேதங்களில் படித்து தெரிஞ்சு தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய கையில் உள்ள வேதத்தை மறுத்தாங்க. ஒரு பிரிவினர் பொய் அப்படின்னு சொன்னதை மற்ற பிரிவினர் உண்மை அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தெரிஞ்சு கொண்டே உண்மைக்கு புறம்பாக அவர்கள் பேசியதை இறைவன் இங்கே கண்டிக்கிறான். மேலும் தௌராத் மற்றும் இஞ்சில் வேதங்களில் உள்ள சட்டத்திட்டங்களை அவர்கள் நன்கு அறிஞ்சிருக்காங்க. அந்த வேதங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அமலில் இருந்துச்சு அப்படிங்கிறதையும், அவங்களுடைய பிடிவாதத்தாலும் இறை மறுப்பின் காரணத்தாலும் அதை அவங்க ஏற்க மறுத்துட்டாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். அடுத்ததா அவங்க கூறுவதை போன்றே அறியாதவர்களும் கூறுகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, சாதாரண பாமர மனிதன் பேசுவதை போல அவங்க ரெண்டு பேருமே, அதாவது வேதங்களை படித்து தெரிஞ்சவங்க யூதர்களும் கிறிஸ்தவர்களும், அப்படி இருந்தும் பாமரன் போலவே என்ன பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க குற்றம் சாட்டிக்கிறாங்க. அதை தான் அல்லாஹ் அறியாதவர்கள் எப்படி கூறுவார்களோ அதே போலவே அவங்க கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறான். மேலும் வசனம் 113 கடைசியாக, ஆகவே அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டதில் அவர்களுக்கிடையே மறுமை நாளில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். அதாவது அவங்க எல்லோரையும் மறுமை நாளில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து தனது நியாயமான தீர்ப்பின் மூலம் அவங்களுக்கிடையே நீதி வழங்குவான். அதில் அணு அளவு கூட அநீதி இழைக்க மாட்டான். இதே அர்த்தம் கொண்ட வசனம் 22வது அத்தியாயம் 17வது வசனமாக, இறை நம்பிக்கை கொண்டோர் யூதர்கள், கிறிஸ்துவர்கள், சாபியீன்கள், அக்னி ஆராதனையாளர்கள், இணை வைத்தவர்கள் ஆகிய அனைவருக்கும் இடையே அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பு வழங்குவான். அல்லாஹ் அனைத்து பொருளையும் கண்காணிப்பவனாவான் அப்படின்னும், 34வது அத்தியாயம் 26வது வசனத்தில் நம்முடைய இறைவன் நம்மை ஒன்று திரட்டுவான், பின்னர் நமக்கிடையே உண்மையான தீர்ப்பு வழங்குவான், அவன் நன்கு தீர்ப்பளிப்பவனும் நன்கு அறிந்தவனும் ஆவான் என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கான். மேலும் ஒரு வசனத்தோட அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.